ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதுக்காக இந்த வீடியோ போடுறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மள பல பேருக்கு நூற்றில் பத்து பேருக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு ஸ்கின் அலர்ஜி, ஏதோ ஒரு பிரச்சனால இந்த கொரோனாக்கு அப்புறம் நம்ம பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அதுலேருந்து ஒரு சின்ன ரிலீஃப்காக நான் கொடுக்குற ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க இது. இந்த பொருள் வந்து நீங்கள் பெருசாக போயிட்டு விலை கொடுத்து வாங்கியோ இல்லை பூசி எண்ணெய் வாங்கியோ இல்லை ஷாம்பு வாங்கியோ பூசி நீங்கள் இதை பயன்படுத்தணுன்றது கிடையாதுங்க. நீங்கள் கிராமப்புறத்தில் இருக்கிறீங்களா, அது நம்ம வீட்டை சுற்றியே இருக்கிற ஒரு சின்ன சின்ன பொருளை வச்சு நான் இந்த ரெமிடியை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து பர்சனலாக எங்கள் வீட்டில் என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு பார்த்திங்கன்னா பெரிய அளவில் இந்த கொரோனா இன்ஜெக்ஷனால் ஒரு அலர்ஜி ஏற்பட்டுச்சு. அந்த அலர்ஜியை வந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு டாக்டர் சஜஷன் பண்ணது தாங்க இந்த விஷயம். இதை நாங்கள் யூஸ் பண்ணும்போது இதை வந்து எங்களுக்கு பெருசாக இருந்த பிரச்சனை கூட ஓரளவுக்கு அப்படியே மெல்ல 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 ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் இது வந்து அப்படியே குறைஞ்சி வந்துடுச்சு. நீங்கள் இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டேஸ் வரைக்கும் தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு சால்வ் ஆகும்னு சொல்லிட்டு நான் சஜஷன் பண்ணேன். இதுதாங்க அந்த இலை. இது வந்து உங்களில் சில பேருக்கு வந்து இது தெரியாது. இது பேர் வந்து வெப்பாலம் இலைன்னு சொல்லிட்டு இது ஒரு பால் இலைங்க. இதை பிக்கிறம்போது பார்த்திங்களா பால் வரும். இது பேர் வந்து வெப்பாலம் இலைங்க. இதனுடைய மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த சீசனில் வந்து இது ஆட்டம் சீசன் சொல்கிறதுனால இதில் வந்து துளிர் கிடையாது. இதனுடைய துளிர் ஒரு சிலர் தான் இருக்கும். நான் அதை வச்சு தான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். அப்படி துளிர் இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கனாலையும் நீங்கள் இந்த இலையை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதா இல்லாமல் கொஞ்சம் சிறு இலையை பார்த்து நீங்கள் பறித்து எடுத்துக்கலாம். அதை வச்சு தான் நம்ம சொல்ல போகிறோம். இதை பார்த்தீங்களா, இந்த பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி நம்மளுடைய ஸ்கின் அலர்ஜி மற்றும் பொடுகு பிரச்சனைக்கு தேவையான சொல்யூஷன் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நான் வெப்பாலம் இலை காமிச்சேன் பார்த்தீங்களா, அதனுடைய துளிர் வந்து நான் பறித்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்தீங்களா நம்மளுடைய செம்பருத்தி செ செடியுடைய துளிர் தாங்க இது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நார்மலாக தோசைக்கு இட்லிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற வெந்தயம். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது இந்த வெந்தயத்தை எடுத்து நம்ம வீட்டிலையே சொந்தமாக மரத்தில் கட் அறுத்து தயார் பண்ணி வச்ச கோகோனட், நார்மல் கோகோனட் ஆயில் தாங்க இது. அதில் வந்து நம்ம வெந்தயத்தை அப்படியே காய காஞ்ச வெந்தயத்தை இதில் வந்து போடணுங்க. ஏன் சொல்லிட்டு ஊற வச்சு போடக்கூடாதுன்னா, அது ஊற வச்சு அந்த தண்ணியை நம்ம கீழே கொட்டுறதுனால அதில் இருக்கிற சத்து எல்லாமே போயிடும். நான் வந்து நார்மல் வெந்தயம் தாங்க இதில் போடுறேன். இதை பார்த்தீங்களா, நான் அதனுடைய வெந்தயத்தை எல்லாம் போட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பறித்து வச்சிட்ருக்க பறித்து வாஷ் பண்ணி வச்சிட்ருக்க செம்பருத்தி இதெல்லாம் போட்டாச்சுங்க. கடைசியாக நம்ம வெப்பாலை துளிர் வந்து இதில் போட்டுருவோம். இது நல்லா இப்படி ஒரு குலுக்கு குலுக்கி இப்படி வச்சிடணும். இதை எதுவும் கொதிக்க வைக்கவோ எதுவுமே வேண்டாங்க. இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி நீங்கள் வந்து தேவைன்னா ஒரு சில்வர் பொருள்னாலையும் சரி, கண்ணாடி பாத்திரம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் தாங்க போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்களா போட்டிருக்கேன். நான் வந்து இதை வந்து ஒரு டூ டேஸ்க்கு ஆகிற எண்ணெய் அளவு தான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டா நீங்கள் இது ஃபுல்லாக கூட ஊற்றி வச்சு பார்த்துக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி செஞ்சு வச்சுட்டுறதுக்காக உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக இதை வந்து நான் செஞ்சுருக்கேன். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் வெயிலில் வைக்க போகிறேன். இதை நல்லா ஒரு டூ டேஸ் அப்படியே வெயிலில், டூ டேஸ் இல்லைனாலையும் இப்போ நம்மளுடைய சீசனுக்கு நிறையவே வெயிலாக இருக்குது. இதை வந்து ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் வச்சுட்டு இதனுடைய ரிசல்ட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இதோ நம்ம நேற்று செஞ்சு வச்ச நம்மளுடைய எண்ணெய் இதை பார்த்தீங்களா, நம்மளுடைய ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். இதோ பார்த்தீங்களா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எண்ணெயை வந்து நான் வடி போட்டு அடுத்த பவுலில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை பார்த்தீங்களா, நம்மளுக்கு இதில் எந்த ஒரு கலருமே யூஸ் பண்ணலைங்க. நம்ம அந்த இலையை போட்டு ஊற வச்சிருக்கிறதுனால பாருங்க, இது நல்லா ஒரு டூ டேஸ் ஊறினதுனால நல்லா ரிசல்ட் வந்துருச்சுங்க. இது வந்து சோரியாசிஸ், அலர்ஜி, அதுக்கப்புறம் சொறி, அரிப்பு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதில் ஒரு புதுசாக ஒரு ரெண்டு மூணு இலையை வந்து அதிலே போட்டு விட்டுருங்க. இது பார்த்தீங்களா பார்த்தீங்களா என்ன கலரில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த எண்ணெயை நீங்கள் ஒரு டென் டேஸ் தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ரிசல்ட் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது சோரியாசிஸ், அலர்ஜி, பொடுகு தொல்லை எல்லாம் குறைஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.